Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா ஹோண்டாயில் சாண்ட்ரோ எக்ஸிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு பதிமூணு, ரிஜிஸ்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் தான் பண்ணியிருக்கு. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜிஎல் ப்ளஸ் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, seat கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இந்த கார் பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் இந்த கார் பார்க்க முடியும். டிஎன் ஐம்பத்தேழு ஏயு முப்பத்தொன்று ஜீரோ அஞ்சு அப்படிங்கிற நம்பரில் தான் இந்த கார் இருக்குது அப்படின்ட்டு இருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window. Owner பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு பெட்ரோல் வண்டி தான். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா போர் டயருமே எண்பது சதவீதம் இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. இந்த கார் பா காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை.